வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-165, சனிக்கிழமை, மார்ச் 29 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். மியான்மர், தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்த 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆழ்ந்த இரக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. பாராளுமன்ற அங்கத்தினர்களுக்கு 24% ஊதிய உயர்வு ஏன்? நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் அழகான விளக்கம். நாள்தோறும் அதிகாலை 5:55 மணிக்கு நடைபெற்று வரும் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் இணைய வழி சந்திப்பில் நம்பிக்கை செய்தியில் வெளியிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 24% ஊதிய உயர்வு பற்றி கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்ற போது நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி உயர்திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் அளித்த விளக்கம் வித்தியாசமானதாகவும் சிந்திக்க வைப்பதாகவும் இருந்தது. அவர் கூறினார், தொடக்க காலத்தில் பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மக்கள் பிரதிநிதிகள். மக்களின் நல்வாழ்வுக்காக, நாட்டின் முன்னேற்றத்திற்காக தம்மை அர்ப்பணித்து கொண்டவர்கள். அவர்கள் சௌகரியமாக எக்குறையுமின்றி வசதியாக இருந்தால் மக்கள் பணியை சரியாகவும் சிறப்பாகவும் செய்ய முடியும் என்ற காரணத்திற்காகவே போதுமான மாத ஊதியம், வீட்டு வசதி, கட்டணமின்றி போக்குவரத்து, ஓய்வூதியம், மருத்துவம் போன்ற அனைத்தையும் செய்து கொடுத்தார்கள் என்ற விளக்கம் அந்த இணைய வழி சந்திப்பில் கலந்து கொண்டவர்களின் சிந்தனையை வெகுவாக தூண்டியது என்று திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். தமிழக ஆளுமைகள் 100 நபர்களின் சந்திப்பிற்காக பெரம்பலூரில் நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம், மாவட்ட பொறுப்பாளர் திரு மகேஸ்வரன். ஏப்ரல் 12 மதுரையில் நடைபெறவிருக்கும் நல்லோர் வட்டத்தின் 100 தமிழக ஆளுமைகள் சந்திப்பிற்காக அழைப்பு விடுக்க மார்ச் 28 நேற்று நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம், பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு மகேஸ்வரன் மற்றும் ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் திரு ஜெயராமன் ஆகியோர் பெரம்பலூர் பைபாஸில் உள்ள ஹோட்டல் அஸ்வின் உரிமையாளர் திரு கணேசன், டாக்டர் புவனேஸ்வரி, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர், சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர் விருது பெற்ற திரு ராஜாராம், பாரத் பெட்ரோலியம் பங்க் உரிமையாளர் மற்றும் 100 முறைக்கு மேல் இரத்த தானம் செய்த திரு ஜெயராம், பெரம்பலூர் மாவட்ட சப் கலெக்டர் திரு கோகுல். இவர் பிறவிலேயே 2 கண்களும் பார்வையற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவரும் மதுரையில் நடைபெறவிருக்கும் 100 ஆளுமைகள் சந்திப்பில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தனர். சப் கலெக்டர் திரு கோகுல் அவர்கள் அன்றைய தினம் அவசர பணி ஏதும் இருந்தால் ஒழிய தாம் நிச்சயம் வந்து கலந்து கொள்வதாக உறுதியளித்தார்.
இறுதியாக முன்னாள் லயன்ஸ் ஆளுநர் திரு ஷேக் தாவூத் அவர்கள் ஊரில் இல்லை என்றாலும் அவரது இல்லத்திற்கு சென்றிருந்தோம். திரு ஷேக் தாவூத் அவர்களும் கூட 100 முறைக்கு மேல் இரத்த தானம் செய்து வருபவர் என்ற தகவலை திரு மகேஸ்வரன் தெரிவித்தார். திரு ஷேக் தாவூத் அவர்கள் கேரளாவில் இருந்து அலைபேசியில் பேசும்போது வீட்டிற்கு வந்ததற்காக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு தாம் மதுரை நிகழ்வில் நிச்சயம் கலந்து கொள்வதாக உறுதியளித்தார் என்று திரு நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார். சென்னையில் இன்று அறிவின் அருவி. சென்னை அசோக் நகரில் உள்ள வட்டார நூலகத்தில் சிந்தனை பேச்சு பயிலரங்கமான அறிவின் அருவி நிகழ்வு மார்ச் 29 இன்று சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை அறிவை திறக்கும் நூலகம் என்ற தலைப்பில் நடைபெறவிருப்பதாகவும், இந்நிகழ்விற்கு சென்னை கோடம்பாக்கம் தமது இல்லத்தில் வசந்தம் நூலகம் என்ற நூலகத்தை நடத்தி வரும் திருமதி சுதா அவர்கள் தலைமை வகிக்கிறார் என்றும் ஆசிரியை காஞ்சனா தெரிவித்தார். காந்தி கிராம பல்கலைக்கழக அரங்கத்தில் நடைபெற்ற இரு நிகழ்வுகளில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் காந்தி கிராம பல்கலைக்கழக அரங்கத்தில் தொடர்ந்து 2 நாட்கள் 2 நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். ஒன்று, காந்தி கிராம பல்கலைக்கழகம் ஊரக வளர்ச்சித்துறை ஏற்பாடு செய்திருந்த இந்தியாவின் நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கான இலக்கு, அதன் சாதனைகளும் சவால்களும் என்ற தலைப்பிலும், திண்டுக்கல் கூட்டுறவுத்துறை ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் அதன் பணிகள் பற்றியும் விரிவாக பேசினார். நாட்டின் எல்லையை மட்டுமல்ல நாட்டு மக்களின் உயிரையும் காக்க 13வது முறையாக இரத்த தானம் செய்த இராணுவ அதிகாரி திரு சதீஷ். இந்தியாவின் எல்லைகளையும் காத்து மனித உயிர்களையும் காப்பாற்ற நினைக்கும் இராணுவ வீரர் திரு சதீஷ்குமார் 13வது முறையாக இன்று தெலுங்கானாவில் இரத்த தானம் செய்தார். இந்திய பாராமிலிட்டரி மத்திய ரிசர்வ் போலீஸ் படையில் பணிபுரியும் காவல் அதிகாரி திரு சதீஷ் அவர்கள் 25 வருடங்களாக ஜம்மு காஷ்மீர், ஆந்திர பிரதேசம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் பணிபுரிந்தவர். தற்போது தெலுங்கானா மாநிலத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவரது பூர்வீகம் நாகப்பட்டினம் மாவட்டம் சோழ வித்யாபுரம் கிராமம். திரு சதீஷ்குமார் அவர்களுக்கு தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.